நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் இன்னும் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகவில்லை. ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கிறது என்பதை போன்ற ஒரு அறிவிப்பை மட்டுமே அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். இந்த சுழற்சியானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக வடக்கு ஆந்திரம் அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு ஒடிசாவின் வழியாக நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவ இருக்கிறது. இதனால் தமிழகத்திற்கு ஏதேனும் மழை வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, தற்பொழுது அந்த சுழற்சி இருக்கக்கூடிய அந்த பகுதி என்பது தமிழகத்தில் மேற்கு திசை காற்றை அதிக அளவில் அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த ஒரு சாதகத்தன்மை மிக்க சூழலாக இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினமும் தமிழகத்தில் பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் கிடையாது. இன்றைக்குமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஆனால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழையானது மென்மேலும் தீவிரமடைய தொடங்கும். இரண்டாம் தேதி நிச்சயமாக மழை இருக்கிறது, ஆங்காங்கே மழையானது பதிவாகும். அதன் பிறகு மூன்று நான்கு இந்த இரண்டு தேதிகளில் ஏதேனும் ஒரு தேதியில் மழை தீவிரமடைவதை உங்களாலேயே உணர இயலும். அதே போல் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு எல்லாமுமே இந்த நான்காம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. நான்காம் தேதிக்கு பிறகு இந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆக தொடங்குது இல்லையா? அதாவது மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை குறைய தொடங்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வடகிழக்கு பருவமழைக்கு ஏதுவான அமைப்புகளும் அடுத்த ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளாக உருவாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நாட்கள் தான் இந்த மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள். ஸோ அந்த நேரத்தில் எப்படி மழை பதிவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களிலும் வட தமிழகத்திலும் கூட சில நேரங்களில் கனத்த வலுவான மழை வந்து பதிவாகும். சில நேரங்களில் நள்ளிரவு நேரத்தில் கூட வலுவான மழை, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் நள்ளிரவு இரவு நேரத்தில் அல்லது இரவு நேரத்தை ஒட்டி அந்த அதிகாலை நேரம்லாம் இருக்கு இல்லையா, நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரம்னு கூட எடுத்துக்கோங்க. அப்போ அந்த மழை மேகங்கள் அணிவகுத்து கடலோர பகுதிகளை கடக்கும் பொழுது சில பல இடங்களில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தி விடுவது உண்டு. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இரண்டாம் தேதி மற்றும் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் சில நேரங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுச்சேரியிலும் கண்டிப்பாக அக்டோபர் மாதத்தில் சில பல தரமான மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இப்போ இதெல்லாமுமே இருக்கட்டும். அதாவது வடகிழக்கு பருவமழைக்கு சாதகத்தன்மை மிக்க அமைப்பு வந்து அக்டோபர் மாதம் மத்தியில் உருவாகப் போகிறது. அக்டோபர் மாதம் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதான அறிவிப்புகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்த ஒன்று தான்.
இப்போ இந்த தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் கம்மியாக இருக்குது, நாளைக்கும் தீவிரம் கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நாளை மறுநாள் ஏதாவது இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா, ஏன் இன்றைக்கே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதாவது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், சென்னை மாநகரனுடைய ஒரு சில இடங்களில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிடம் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு புறம் மழை வந்து பதிவாகும். அதே போல் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்கள் கிடையாது. இவை தவிர்த்து நம்ம நிலச்சரிவுகள் தொடர்பாக, குறிப்பாக இமயமலை அடிவார பகுதிகளில் ஏற்படக்கூடிய நிலச்சரிவுகள் தொடர்பாக நிறைய முறை டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மான்சூன் வந்து விலகப் போகுது. அப்போ இறுதி தருவாயை நோக்கி போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த மான்சூன் ஆக்சிஸ் வந்து இந்த இமயமலை பகுதிகளிலேருந்து விலகுது இல்லையா, அது வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின்ஃபாலாக அந்த பகுதிகளுக்கு ஏற்படுத்தலாம். அதாவது இப்போ இந்த சுழற்சி வந்து உள்ளே வந்து போக போகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியர் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது. அதே போல் நார்த் ஈஸ்ட் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாலையும் ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது. அப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, நேபாளில் நேபாளை ஒட்டி இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநில பகுதிகளின் சில இடங்களில் கனத்த மழை பொழிவு ஏற்படலாம். அதற்கு வந்து கொஞ்சம் தயாரான திட்டமிடல்களை திட்டமிட்டு வைத்துக் கொள்ளணும். அதே போல் இமயமலை அடிவார பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். அப்புறம் நம்ம தமிழகத்தில் இப்போ இன்றைக்கி நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சில இடங்களில் மழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் தான் நான் சொன்ன அந்த பேட்டர்னில் தான் இருக்கும். ரொம்ப ஒரு பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இப்போ ரெண்டாம் தேதி மழை பதிவாகுமா? கண்டிப்பாக பதிவாகும். ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் டெல்டாவில் கூட மழையானது பதிவாகலாம். வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் உட்பட சென்னை புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். டெல்டாவில் கூட மழையானது பதிவாகலாம். காரைக்காலில் கூட மழையானது பதிவாகலாம். இதெல்லாம் ரெண்டாம் தேதி மற்றும் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நிகழ இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் கம்மியாக தான் இருக்கும். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா last twenty four hours rainfall டேட்டாவை பொறுத்த வரைக்கும் செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டத்தில், இது வந்து சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி தான். அங்கே இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையும், மணலியில் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், கத்திவாக்கத்தில் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழையும், அம்ஜக்கரையில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. மணலி புதிய நகரத்தில் பத்தொன்பது மில்லிமீட்டர் அளவு மழை, சோழவரம் பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை, அதே போல் விம்கோ நகரில் பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை. இப்போ நான் லிஸ்ட்டை படிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் படித்த எல்லா பகுதிகளுமே, அதாவது இப்போ நான் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளை நிலவரத்தை பகிர்ந்திருக்கிறேன்.
படிச்சிருக்கிறேன்னு சொல்லலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே சென்னை மாநகருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான், சென்னை மாநகர் பகுதிகள் தான். ஸோ இப்படி தான் இருக்கும். அந்த பகுதிக்கு ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் இருக்குது. தமிழகம் முழுமையுமே வறண்டு இருக்குது, எந்த பகுதிகளிலையும் சொல்லும்படியான ஆக்டிவிட்டிஸ் வந்து கிடையாது. ஆனால் அங்கே மட்டும் மழை பதிவாகுது பாருங்களேன். அது அப்படி தான். அந்த பகுதிக்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, அது அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி மேற்கு திசை காற்று வீரியம் கூடியிருக்கக்கூடிய தருணத்திலும் சரி, திருவொற்றியூரில் பதினாறு மில்லிமீட்டர், கொரட்டூரில் பதினைந்து மில்லிமீட்டர். சரி, சென்னையை தவிர்த்து வேறு ஏதாவது லிஸ்ட்டில் வந்துருக்குதான்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் நாலு முக்கில் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. இவை போக நிறைய இடங்கள் சென்னை மாநகர் பகுதிகளாக தான் இருக்கின்றன. அதே போல் தென்காசி மாவட்டத்தில் கருப்பா நதி அணையில் ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழையானது குறைந்து விட்டது. மழை பதிவாகுது, பட் பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இல்லை. ஸோ இன்றைக்கும் வந்து அப்படி தான் வந்து இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அண்ட் நிறைய பேர் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. உங்களுக்கான பதில் வந்து நாளைக்கு கிடைக்கலாம். நாளைக்கு ஒரு எழுத்துப்பூர்வமான விரிவான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்றதற்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம காலையிலேருந்து உட்காந்து அதை வந்து எழுதணும். அது எழுதுறதுக்கு தான் வந்து அதிக நேரம் வந்து பிடிக்கும். அண்டு நிறைய டீட்டெயில்ஸையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஏற்கனவே நான் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அந்த தேதி தொடர்பாக ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம கடந்த காணொலிகள்லேயே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எழுத்துப்பூர்வமான பதிவுகள்லையும் நான் வந்து தெளிவாகவே சொல்லியிருந்தேன். அதை தான் இப்பயும் சொல்கிறேன். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.